நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோழி என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே 11 முதல் மே 17 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த மே 12ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு வணக்கம். விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி. விருச்சிக ராசியினுடைய அதிபதி செவ்வாய் பகவான் கடகத்தில் நீச்சமாகி இருக்கிறார். இது சந்திரன் பொறுத்தவரையிலையும் விருச்சிகத்துக்கு 2.25 நாள் வரும்பொழுது அப்போது பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி பெறுகிறார். மற்றபடி ராசிநாதன் அதிகபட்சமாக நீச்ச நிலையில் இருப்பதால் ஒரு பின்னடைவு ஏற்படக்கூடிய ஒரு நிலை, ஒரு மந்தத்தன்மை அல்லது ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுதல் அப்படின்னு சொல்லணும். வேலை பார்க்குற இடத்துலையோ தொழில் பண்ணுற இடத்துலையோ ஒரு பின்னடைவு ஏற்படலாம். மற்றபடி மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றனவா? உங்களை பொறுத்தவரையிலையும் ஏழுக்குடைய சுக்கிரன் 5ல் உச்ச நிலையில் இருக்கிறார். சனி பகவான் 4இல் இருந்தவர் 5ஆம் இடத்துக்கு சென்று விட்டார். 7ஆம் இடத்தில் இருந்த குரு 8ஆம் இடத்துக்கு சென்றாலும் கூட ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட பார்வை பலம் குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அற்புதமான ஒரு சூழல். அப்போ இந்த வார கிரகங்கள் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஓரளவுக்கு நன்மைகள் தருமா அப்படின்ற பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நன்மைகள் தரும். விசாகம் 4ஆம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கியது. குரு பகவான் 8ஆம் இடம் ஸ்தான பலம் இல்லை என்று சொன்னாலும் கூட பார்வை பலம் சுபம். குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கிறார். குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துதல், வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வருதல், உங்களுடைய சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கிடைக்கக்கூடிய தருணம். உதாரணமாக வழக்கறிஞராக இருக்கீங்க, ஆசிரியராக இருக்கீங்க, ஜோசியராக இருக்கீங்க, உங்கள் சொல் வெல்லும்.
அற்புதமான ஒரு நேரம். சமூகத்தில் உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையும். மற்றபடி வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களைகட்டும், சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லணும். அப்போ நல்ல பண வருவாய் வருது அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு 4ஆம் இடம் குரு பார்வையில் இருக்குது. 4ல் ராகு இருக்கிறது சிறப்பல்ல, பிரச்சனைகளை தரும். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. அப்போ கெடுக்கக்கூடிய ராகு பகவான் கொடுக்கக்கூடிய இடத்தில் இருக்கிறார், பிரம்மாண்டத்தை தருகிறார். இப்போ ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு அது 20 லட்ச ரூபாய்க்கு வாங்கி கொடுக்கும். ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்க, 50 லட்ச ரூபாய்க்கு கட்டணும்னு நினைக்கிறீங்க, அது 1 கோடி ரூபாய்க்கு முடியும். இல்லை கார் ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, அது 5 லட்ச ரூபாயில் வந்து முடியும். அப்போ பிரம்மாண்டத்தை ஏற்படுத்துவார். உங்கள் தகுதியை உணர்ந்து கொண்டு உங்களுடைய ரீபேயிங் கெப்பாசிட்டியை கருத்தில் கொண்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் உங்கள் பிள்ளைகளையும் படிக்க வைக்க, உயர்கல்வி படிக்க வைப்பீங்க, வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஃப்ளாட்டு வாங்கும். இப்படி ஏதாவது ஒரு பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் அணுகி நல்லது நடக்கக்கூடிய தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். அப்போ 12ஆம் இடத்தை குரு பார்க்கிறார் என்று சொன்னால் உங்கள் பிள்ளையோ உங்கள் பெண்ணோ இல்லை உங்கள் உறவினர்களோ வெளிநாட்டில் யாராவது இருக்கும் பட்சத்தில் அவங்கள நீங்கள் போய் பார்க்கறது, சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா, இன்ப சுற்றுலான்ற பேரில் வெளிநாட்டுக்கு போகிறது, இப்படி எப்படி எது செஞ்சாலும் இன்ப சுற்றுலாவாக இருக்கலாம், இல்லை ஆன்மீக பயணமாக இருக்கலாம், ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்குமா? கிடைக்கும். 12ஆம் இடத்தை குரு பார்த்தால் செலவினங்கள் ஏற்படும். சுப செலவு, வீடு வாங்க, மனை வாங்க, பிள்ளைகளுக்கு அதெல்லாம் சுப செலவு தான். சுப செலவுன்னா நிறைய கடன் வாங்கி செலவு பண்ணலாம். அதுக்காக ராகு அங்கே உட்காந்துருக்காருன்னா மாணவரே கடனை வாங்கிடக்கூடாது. மற்றபடி குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு 100% கிடைக்கக்கூடிய ஒரு வாரம் இது அப்படின்னு சொல்லணும். ஏழுக்குடையவன் 5ல் இருக்கான். அப்போ காதல் வயப்படக்கூடிய நிலை இளம் சிறார்களுக்கு, அதாவது இளவட்டங்களுக்கு காதல் வயப்படக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அது லவ் கம் மேரேஜாக மாற்றுவதற்கான ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள். கண்டிப்பாக வெளியில் சொல்லுவீங்க. வீட்டில் சூரியன் புதன் சேர்க்கை இருக்குது. புதாதித்ய யோகம். கல்வி நிறுவனங்கள், கல்வி கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லணும். மற்றபடி 10க்குடையவன் 7ல் இருக்கார், 9க்குடையவனும் பார்த்தீங்கன்னா நல்ல நிலையில் தான் இருக்கார். அதனால் 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும், பாம்பே இருக்குது, கேது இருக்குது. இருந்த போதிலும் தொழிலை நீங்கள் கடனை வாங்கி தொழிலை விரிவுபடுத்தக்கூடாது. தொழிலை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுறேன்னு போகக்கூடாது. இருக்கிற தொழிலை அப்படியே வச்சு மெயின்டைன் பண்ணுங்கள். பணம் பல வகையில் வரும், பிள்ளைகள் மூலம், வாழ்க்கை துணை மூலம், இப்படி பல வகையில் பணம் வரக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. அதனால் உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னா தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க, அப்படியே இருங்கன்னு சொல்கிறோம். ஏன்னா 10ஆம் இடத்துல கேது இருக்கிற இடத்த சுருக்குவார். நீங்கள் கடனை வாங்கி தொழிலை போட்டிங்கன்னா கடன் தான் அதிகமாகும் மொழி, தொழில் விருத்தி அடையாது. ஆனாலும் பணம் பல வகையில் வரும், பையை நிரப்பும், பயப்பட வேண்டாம். இதுதான் இங்கே இந்த வாரம் வந்து பார்த்திங்கன்னா தொழில் மூலம் சம்பாத்தியமும் இருக்கும், மற்ற வகையில் மூலம் வருமானம் கிடைக்கும், குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் உண்டாகும், தொழில் சிறப்பாக இருக்கும், உத்தியோகத்தில் மேன்மை கிடைக்கும், பிள்ளைகளால் பெருமிதம் கொள்ளக்கூடிய உன்னதமான காலம், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். மொத்தத்தில் சனி பகவான் உங்களுக்கு 5ஆம் இடத்தில் சென்று விட்டார். சிவ கடாட்சம் உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. பூர்வீகத்திற்கு அடிக்கடி சென்று வருவீர்கள், குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க. மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பழைய வண்டி விற்றுட்டு புது வண்டி வாங்கலாம், வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாம், இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணலாம். இப்போ இதெல்லாம் செய்யக்கூடிய ஒரு நிலை. நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள். மற்றபடி அரசு கருவூலம், தனியார், அதாவது வங்கிகளில் பணியாற்றக்கூடியவர்கள், இன்சூரன்ஸில் பணியாற்றக்கூடியவர்கள், உங்களை பொறுத்தவரையிலையும் சுக்கிரனுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருப்பதால் கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம் என்று சொன்னால் மிகையாகாது. சாதிக்கக்கூடிய நேரங்க இப்போ. உங்களை நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும், கூட்டுத் தொழில் சிறந்து விளங்கும். மற்றபடி சுக்கிரனுடைய ஆதிக்கம் சிறப்பாக இருப்பதால் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்குகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் 11ஆம் இடத்தை சனி பார்ப்பது என்பது சரியில்லாத ஒரு சூழல். மூத்த சகோதரத்துக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு வரும். எண்ணிய செயல் ஈடேறுவதில் காலதாமதம் எடுத்தாலும் சக்சஸ் ஆகும். இரண்டாவது திருமணம், அதாவது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு காலதாமதம் ஆகும். இப்போ அதற்கான சூழ்நிலை இல்லை. மற்றபடி ராசிநாதன் நீச்ச நிலையில் இருப்பதால் முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது. புதன் 11க்குடையவன் 7இல் இருப்பதால் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. லாபமயம் கண்டிப்பாக இருக்குது. நீங்கள் எந்த ஒரு சின்ன ஒரு காரியத்தை எடுத்தாலும் அது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. மற்றபடி முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.